ஹாய் எல்லாருக்கும், மீண்டும் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். தமிழ்நாட்டுல கல்வி நிறுவனங்கள் இருக்க ஜாதி ஆதிக்கம், இதுல இருக்க சவால்களையும் பாதிப்புகளையும் ஒன்னா பார்க்கலாம். கல்வி எல்லாருக்கும் சமமா கிடைக்கணும் இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல நிறைய பள்ளிகளையும் கல்லூரிகளையும் ஜாதியோட ஆதிக்கம் ரொம்பவே இருக்கு. நிறைய கல்வி நிறுவனங்கள் குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்களா நடத்தப்படுது. அரசாங்க உதவியும் வாங்குறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். பல வருஷமா தமிழ்நாட்டுல ஆதிக்க ஜாதியில இருக்கிறவங்க தங்களோட சமூக செல்வாக்கையும் அரசியல் அதிகாரத்தையும் வலுப்படுத்திக்கிறதுக்கா நிறைய கல்வி நிறுவனங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நிறைய அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், அதாவது சம்பளத்துக்கு அரசாங்கம் பணம் கொடுக்குது, ஆனா நிர்வாகம் ஜாதி அமைப்புகளோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இதனால யாரை வேலைக்கு எடுக்கணும், என்ன பாடம் நடத்தணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு எல்லாத்தையும் அந்த ஜாதியை சேர்ந்தவங்க தான் முடிவு பண்ணாங்க. சரி, இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்களா என்ன நன்மைகள் இருக்கு? ஒண்ணு, சமூக மேம்பாடு. ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு இது மாதிரி கல்வி நிறுவனங்கள் கல்வி கிடைக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கு. இரண்டு, கல்வி வசதிகள் அதிகரிக்குது. கிராமங்கள்லயும் நிறைய பள்ளிகள் கல்லூரிகள் வர்றதுனால அரசாங்கத்தோட சுமை குறையுது. மூன்று, கலாச்சார பாதுகாப்பு. அந்தந்த சமூகத்தோட மொழி, கலை, பண்பாடு எல்லாம் பாதுகாக்கப்படுது. நான்கு, அரசியல் ஈடுபாடு. ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் தங்களோட உரிமைகளுக்காக போராட இது மாதிரி கல்வி நிறுவனங்கள் உதவுது. ஆனா இதுல கெட்ட விஷயங்களும் இருக்கு. ஒன்று, ஒதுக்குதல், பாகுபாடு. இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களா அந்தந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுது. இரண்டு, அரசியல் செல்வாக்கு. ஜாதி அரசியலுக்காக இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் பயன்படுத்தப்படுது. ஒன்னு, அரசு பணம் தவறா பயன்படுத்துது. அரசாங்கம் கொடுக்கிற பணம் சரியான முறையில பயன்படுத்தப்படா ஜாதி அமைப்புகளோட நலனுக்கா பயன்படுத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்கு, தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுனா தகுதியான மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகுது. சரி, அரசாங்கம் இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களுக்கு நிதி கொடுக்கறதை நிறுத்திட்டா என்ன ஆகும்? ஒண்ணு, கல்வி நிறுவனங்கள் மூடப்படும். நிறைய கல்வி நிறுவனங்கள் அரசாங்க உதவியை நம்பித்தான் இருக்கு. அரசு உதவி இல்லைன்னா அந்த கல்வி நிறுவனங்கள் மூடப்படும். இரண்டு, வேலையிழப்பு. ஆசிரியர்கள், ஊழியர்கள் வேலையை இழக்க நேரிடும். ஒன்னு, கல்வி வசதி இல்லாம போகும். கிராமங்கள்ல வேற பள்ளிகள் இல்லாத இடங்கள்ல கல்வி வசதி இல்லாம போகும். நான்கு, சீர்திருத்தத்துக்கான வாய்ப்பு. ஜாதிய பார்க்காம எல்லாருக்கும் சமான கல்வியை கொடுக்கிற மாதிரி புதுசா பள்ளிகள் ஆரம்பிக்க வாய்ப்பு கிடைக்கும். ஒன்னு, சட்ட போராட்டம், சமூக கலவரம். ஆதிக்க ஜாதியில் இருக்கிறவங்க இதை எதிர்த்து போராட்டம் பண்ண வாய்ப்பு இருக்கு. முடிவா, தமிழ்நாட்டுல ஜாதி, அரசியல், கல்வி எல்லாம் எப்படி பின்னி பிணைஞ்சுக்கு இருக்குன்னு பார்த்தோம்.
ஜாதி இன்னும் எவ்வளவு பெரிய சக்தியா இருக்குன்னு இதுல தெரியுது. ஜாதியை அடிப்படையா வச்சு நடத்தப்படுற கல்வி நிறுவனங்கள் ஒரு பக்கம் சிலருக்கு வாய்ப்புகளை கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் ஜாதி அதிகப்படுத்துது. அரசாங்கம் இதுக்கு தொடர்ந்து நிதி கொடுக்குதுன்னா எல்லாருக்கும் சமமான கல்வி கிடைக்குதான்னு சந்தேகம் வருது. இனி வர்ற சீர்திருத்தங்கள்ல எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களுக்கும் சமமான நல்ல கல்வி கிடைக்கிற மாதிரி இருக்கணும். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.